வணக்கம் தோழர்களே. திருமணம் செய்தவுடன் மணப்பெண் எதற்கு பிறந்த வீடை விட்டு புகுந்த வீட்டுக்குச் செல்கிறாள்? திருமணம் என்பது ஒரே இருவரிடையில் இரண்டு குடும்பங்களை இணைக்கும் புனிதமான உறவு. ஆனால் இன்றும் ஒரு கேள்வி பலருடைய மனதில் எழுகிறது. மணப்பெண் ஏன் தன் பிறந்த வீட்டை விட்டுவிட்டு கணவனின் வீட்டுக்குச் செல்ல வேண்டும்? இதற்கு ஒரு அழகான புராணக் காரணமும் ஆழமான வாழ்க்கை நியதியும் இருக்கிறது. புராண உலகம், ஹிமவான் மலை, பார்வதி பிறப்பிடம். புராணங்களில் இந்து தர்மத்தின் அழகான காதல் கதையான பார்வதி தேவி மற்றும் சிவபெருமானின் திருமணத்தை நாம் எல்லாம் அறிந்திருப்போம். பார்வதி தேவி ஹிமவான் மலை அரசரின் மகளாக பிறந்தவள். தன் முன்னஜ்மத்தில் செய்த தவத்தின் நினைவோடு சிவனை கணவனாக விரும்பினாள். பெருந்தவம் செய்தாள். இறுதியில் சிவபெருமான் அவளது உண்மை பக்தியால் மனம் மாறி திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்குப் பின் கைலாய பயணம். திருமணமானதும் பார்வதி தேவிக்கு ஒரு முக்கிய முடிவு. அவள் பிறந்த இடமான ஹிமவானை பிரிந்து சிவபெருமானின் இல்லமான கைலாயம் சென்று வாழத் தொடங்கினாள். இதன் மூலம் புராணங்கள் ஒரு முக்கிய கருத்தை எடுத்துரைக்கின்றன. திருமணத்தின் பின் பெண் கணவனுடன் புதிய வாழ்வை தொடங்குகிறாள். அது ஒரு தர்ம பணி. சமூகவியல் கருத்து. இது வெறும் கதையல்ல, சமூக கட்டமைப்பும் இதையே ஆதரிக்கிறது. மணப்பெண் புதிய குடும்பத்தில் சென்று வாழ்வது அவள் அந்த குடும்பத்தின் ஆதாரம், பெண்ணாகும் தாயாக மாறுவதுதான் நோக்கம். புதிதாக உருவாகும் குடும்ப உறவுகளுக்கு இடம் கொடுப்பதற்கும் அமைதியான வாழ்க்கைக்கு வழிவகுப்பதற்கும் இத்தகைய மரபுகள் வழிகாட்டியதாகும். புனித தர்மம், குல மாற்றம். திருமணத்தின் மூலம் பெண் ஒரு புதிய குலத்தில் சேர்ந்தவளாக கருதப்படுகிறாள். அதனால்தான் அவள் புது வீட்டில் குலதெய்வம், குலமரபு, வாழ்க்கை முறை அனைத்தையும் ஒத்துக்கொண்டு வாழ்கிறாள். இது ஒத்துழைப்பு மட்டுமில்ல, இது ஒரு உயர்தர தர்ம வாழ்க்கையின் ஆரம்பம். இப்போது நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள், மணப்பெண் பிறந்த வீட்டை விட்டுச் செல்வது இது சாதாரண மரபல்ல. இது ஒரு உயர்ந்த சமூகவியல், வாழ்க்கை தர்மம் மற்றும் புராண அடிப்படையிலான அழகான மாற்றம். நாம் இந்த மரபை புரிந்து கொண்டால் அதற்குள் இருக்கும் அழகு, அர்த்தம் எல்லாம் நமக்கு புரியும். இதுபோல இதிகாச புராணக் கதைகளின் ஆழமான அர்த்தங்களை அறிந்து கொள்ள Sweet Echoes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி.